ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம டேஸ்டியான குழி பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இதுக்கு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள், அந்த குழிக்கரண்டியில் ஒரு 6 குழிக்கரண்டி இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கடலப்பருப்பு எடுத்திருக்கேன், கடுகு எடுத்திருக்கிறேன், கொத்தமல்லி எடுத்திருக்கேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்குனது எடுத்திருக்கேன், 2 பல்லு பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணது எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க, குக்கிங் ஆயில். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. இந்த கடலப்பருப்பு கொஞ்சம் ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆனதும் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஒரு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி வைக்கணும். அது கூட அந்த 2 பல்லு பூண்டு சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வதங்கிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க அந்த பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து எல்லாம் சேர்த்து ஒன்றா வதக்கணும்.
வெங்காயம்லாம் கொஞ்சம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வதங்கினதுக்கப்புறமா என்ன பண்ணணும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வதக்கி வச்சுருக்கிறத அந்த இட்லி மாவு கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி நறுக்கி அந்த கொத்தமல்லியும் அது கூட சேர்த்து அந்த இட்லி மாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ குழி பணியாரம் செய்யறதுக்கு தேவையான மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்க்கலாம் எப்படி குழி பணியாரம் செய்யுதுன்னு. இந்த குழி பணியாரம் பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஒரு குழிலையும் ஒரு ரெண்டு ரெண்டு ட்ராப்ஸ் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் ஒரு சின்ன குழி கரண்டி வச்சு மாவு எடுத்து அதில் குழி பணியாரம் அந்த இதில் நான் இப்போது இதை ஊற்றுற மாதிரி நீங்கள் ஊற்றணும். நீங்கள் அந்த குழி பணியாரம் பாத்திரத்தில் ஊற்றின மாவு கொஞ்சம் மேலே வந்து ரைஸ் ஆகி வரும். அப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், கீழே வந்து நல்லா வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த மாவு மேலே ரைஸ் ஆகி வரும்போது இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் ஒரு கத்தியோ இல்லாட்டி இந்த முறுக்கு சுடுற கம்பியோ வச்சு நீங்கள் மெல்லமாக அதை டேர்ன் பண்ணி எடுக்கலாம். நான் எப்படி அதை டேர்ன் பண்ணுறேன் அதே மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் டேர்ன் பண்ணிக்கலாம்.
எல்லா குழி பணியாரத்தையும் எல்லா சைடும் சும்மா அப்படி டேர்ன் பண்ணி விட்டு நல்லா அது வேக வைங்க. அது நல்லா எல்லா சைட்லேயும் அது வந்து குக் ஆகணும். குழி பணி இப்போ இந்த டேஸ்டியான குழி பணியாரம் கார சட்னி கூட, கடல தேங்காய் சட்னி கூட சர்வ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.